சரி, அப்போ நம்ம என்ன செய்யணும்னா எந்தெந்த ஊர்ல வராங்கன்னு சொல்லிட்டு அப்படியே கொடுத்துட்டீங்களா?
முகாமிற்கு வருகை தந்துள்ள நமது மதிப்புக்குரிய மாண்புமிகு சட்டமன்ற உறுப்பினர் அவர்களை வருக வருக வரவேற்கிறேன். மற்றும் முக்கிய அனைவருக்கும் நாங்கள் பேர் வாசிக்கும் போது நீங்கள் முன்னால் வரவும் அ- அண்ணன் க- தலைமையில் த- தாங்கள் பட்டங்களை பெற்றுக் கொள்ளலாம் என்பதை தெரிவித்துக் கொண்டு அ- நமது மதிப்புக்குரிய நாகராஜன்.
இருந்த பயனாளிகளே, ஜேசு நகரிலிருந்து வருகின்ற பயனாளிகள், சமரியாஸ் நகரில் வருகின்ற பயனாளிகளே, ஆரோக்கியபுரத்திலிருந்து வருகின்ற பயனாளிகளே, பாலதண்டா நகரில் வருகின்ற பயனாளிகளே மற்றும் பத்திரிகை நண்பர்களே, ஊடகத்துறை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கே சொல்லுங்க. மாண்புமிகு தமிழகத்துடைய முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பு ஏற்றதிலிருந்து தமிழகத்தில் உள்ள மக்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும், தமிழ் மொழியை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு நம்மளுடைய முதலமைச்சர் அவர்கள் ஆட்சி பொறுப்பில் அமர்ந்தார். நான் ஆட்சி பொறுப்பில் ஏற்கும் பொழுது கொரோனா காலங்கள், கொரோனா காலங்கள் இருந்தும் கூட நம்ம மாண்புமிகு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் கடந்த அதாவது ரெண்டாயிரத்தி பதினாறுல இருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று வரை அதிமுக ஆட்சி இருந்துச்சு. அந்த அதிமுக ஆட்சி இருக்கும் பொழுது அப்பவும் கொரோனா இருந்துச்சு. எங்களுடைய மாண்பு தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் வந்து ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ஐயாயிரம் ரூபாய் கொடுங்கன்னு சொன்னாங்க. அவங்க எடப்பாடி ஆட்சியில வெறும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. எங்களுடைய முதலமைச்சர் என்ன சொன்னாரு? நீங்க கொடுக்கலன்னா நான் ஆட்சிக்கு வந்த உடனே நாலாயிரத்தை கொடுப்பேன் என்று சொன்னார். ஒவ்வொரு குடும்ப அட்டைக்கும் ரெண்டாயிரம் ஒரு தவணையாகவும் இன்னொரு ரெண்டாயிரம் ஒரு தவணையாகவும் எல்லாருக்கும் நாலாயிரம் கொடுத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். ஆட்சி பொறுப்பை ஏற்கும் பொழுது கொரோனா காலம், அதே மாதிரி மகளிருக்கு கையெழுத்து போட்டாங்க. நகர பேருந்துல விடியும் பயண திட்டம். ஒரு நாள் ஒரு மாசத்துக்கு ஒரு மகளிர், என்னுடைய அம்மாமார்கள் சகோதரிமார்கள், நீங்க வந்து ஒரு நாளைக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் பயன்படுறீங்க. அதே மாதிரி கலைஞரின் மகளிர் உரிமை தொகை மாசம் ஆயிரம்.
அந்த ஆயிரம் ரூபாயில இதுவரை இருபத்தொன்பது மாசம் வாங்கியிருந்தாங்க. ஒரு கோடி முப்பத்தோரு லட்சம் சகோதரிகள் அந்த பணத்தை உரிமை தொகையாக பெற்றுக் கொடுத்து வந்திருக்கு. அது மாதிரி எங்களுடைய முதலமைச்சர் அவர்கள் நேற்று காலையில பார்த்தீங்கன்னா உங்கள் ஒவ்வொரு அக்கௌண்ட்லையும், அதாவது மகளிர் உரிமை தொகை எதுக்காண்டி முதல்ல போட்டாங்கன்னா, பிப்ரவரி மாதம் ஒரு ஆயிரம், மார்ச் ஒரு ஆயிரம், ஏப்ரல் ஒரு ஆயிரம், மூவாயிரம், கோடைகால சிறப்பு தொகையாக அது ஒரு ரெண்டாயிரம், ஐயாயிரம் ரூபா உங்க அக்கௌண்ட்ல எல்லாருக்கும் ஐயாயிரம் ஐயாயிரம் ரூபா நேரத்தையிலிருந்து காலையிலிருந்து உங்க அக்கௌண்ட்ல ஏற்றி விட்டுருக்காங்க. என்ன காரணம்னா, மோ எலெக்ஷன் கமிஷன் வந்தோடனே மோடி மோடி ஆட்சி மோடி கண்ட்ரோல்ல வந்துருவாங்க. வந்த உடனே இந்த மூவாயிரம் ரூபாய் கொடுக்க விட மாட்டாங்க. தேர்தல் அறிவிச்சாச்சு, கலைஞர் மகளிர் உரிமைத்தை பெண்களுக்கு கொடுக்கக்கூடாது, இந்த திட்டத்தை முடக்கணும்னு அந்த தேர்தல் கமிஷன்கிட்ட உத்தரவு விட்டுருவாங்க. அதனால எங்களுடைய முதலமைச்சர் தேர்தல் அறிவிக்கும் முன்பே உங்களுக்கு மூவாயிரம் மகளிர் உரிமை தொகையும் கோடைகால சிறப்பு தொகையாக தொகுப்பாக அதுக்கு ஒரு ரெண்டாயிரமும் மொத்தம் ஐயாயிரம் ஏற்றி விட்டுருக்காங்க. அதனால முதலமைச்சர் அவர்களுக்கு எங்களுடைய ஓட்டப்பிடாரம் சட்டமன்ற தொகுதியின் சார்பாகவும் இங்க வருகை தந்துள்ள தொகுதியினுடைய மகளிர் அணி சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி மூவாயிரம் ரூபாய் பொங்கல் பரிசு தொகுப்பாக மூவாயிரம் ரூபாய் ஒரு குடும்ப அட்டை கொடுத்துருக்காங்க. அதுல பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு கோடி இருபத்தி ரெண்டு லட்சம் குடும்ப அட்டைதாரர்கள் பயனடைஞ்சிருக்காங்க. விடியல் பயணம், காலை உணவு திட்டம், நான் முதல்வன் திட்டம், நான் முதல்வன் திட்டத்தில் படிக்கின்ற மாணவ செல்வங்கள் வந்து நாற்பத்தஞ்சு லட்சம் திறன் பயிற்சியில பயனடைந்திருக்கிறார்கள். அதே மாதிரி இப்போ உங்களுக்கு பட்டா வழங்கப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு கால கோரிக்கை. இந்த பட்டா சாதாரணமாக கிடையாது. நானும் சட்டமன்றத்தில் பல முறை இந்த மாப்பிள்ளை உரிமைக்கு பட்டா பேசியிருக்கிறேன். எங்களுடைய முதலமைச்சர் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கவனத்துக்கு கொண்டு சென்றோம். எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி கருணாநிதி அவர்கள் முதலமைச்சர்கிட்ட சொல்லி உங்களுக்கு வந்து ஒரு ஸ்பெஷல் ஜிஓ போட்டு இந்த பட்டா கொடுத்துருக்கு. தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஐம்பது ஆண்டு கால கோரிக்கைகள் பட்டாவே கிடைக்காம இருந்துச்சு. இந்த கோரிக்கை வந்து இதுக்கு முன்னால் உள்ள முதலமைச்சர் கொடுக்கல. இந்த முதலமைச்சர் நான் ஒவ்வொரு குடும்பத்தில் உள்ளவங்களை தன்னுடைய குடும்பம் போல நினைத்து எல்லாருக்கும் நல்ல திட்டங்களை செய்து கொடுக்க வேண்டிய முதலமைச்சர். அதனாலதான் உங்களுக்கு பட்டா இன்னைக்கு ஒரு ஐநூறு பட்டா வழங்குறோம் இந்த நா அஞ்சு கிராமத்துல. இது மாதிரி நாளைக்கு கொஞ்சம் சொல்லியிருக்கோம், அது வேற பகுதியில். அதனால நீங்க வருகை தந்துள்ளீர்கள், எல்லாருக்கும் பட்டா கிடைக்கும். விடுபட்டிருந்தாலும் திரும்பியும் உங்களுக்கு முழுமையாக பட்டா கெட்டு கொடு பெற்றுக் கொடுப்போம். எங்களுடைய கழகத்தினுடைய நிர்வாகிகள் ஒவ்வொருவரும் எந்த பகுதியில் ப விடுபட்டு பட்டு போனாலும் உடனடியாக அதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் அதனால் பெற்றுக் கொடுப்போம். உங்களுக்காக உழைக்கக்கூடிய முதலமைச்சர் நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள், உங்களுக்காக உழ உழைக்கக்கூடிய எங்களோட பாராளுமன்ற உறுப்பினர் மேடம் கனிமொழி கருணாநிதி அவர்கள், உங்களுக்காக உழைக்கக்கூடியவர்கள் எங்களுடைய அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன். அதே மாதிரி உங்களுக்காக உழைக்கக்கூடியவர் நானும் உங்களுக்காக உழைச்சிட்டு தான் இருக்கோம். மழை காலங்கள்ல பார்த்தா தண்ணி கூட தான் நடந்துட்டு இருக்கோம். உங்களுக்காக உழைக்கக்கூடிய இந்த மேடையில் வீற்றிருக்கின்ற கழக அத்துணை திமுக கட்சியினுடைய நிர்வாகி எங்களோட அவங்க தான் வராங்க. மக்கள் எங்கெல்லாம் பாதிக்காங்களோ பாதிக்கும் பொழுது திமுக ஆட்சி மட்டும்தான் அந்த இடத்துல மக்களோடு மக்களுக்காக குரல் கொடுக்கும். மழை வந்தாலும் சரி, வெ-, வெள்ளம் வந்தாலும் சரி, புயல் வந்தாலும் சரி, எது வந்தாலும் மக்களோட மக்களாக நிற்கும். இந்த மாப்பிள்ளை பகுதியில் நிறைய தண்ணி பிரச்சனை, ஆ, மழை வந்துச்சுன்னா நிறைய தண்ணி. இப்போலாம் அந்த நம்மளுடைய எம்பி பாராளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மேடத்துக்கு சொல்லி இப்போ ஒரு ஒரு இருபத்தஞ்சு தெருவுக்கு சரல் போட்டோம், சாலை வசதி கொடுத்துட்டோம். இப்போ குடிநீர் வசதியெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா சிறப்பாக இருக்குது. குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி, அதே மாதிரி குப்பையெல்லாம் இப்போ முழுமையாக அகற்றப்படுது. அதனால என்றென்றும் நாங்கள் உங்களுக்காக உழைப்போம். எங்களுடைய முதலமைச்சருடைய சக்திக்கு மீறி உழைக்கிறார். இருபத்தி நாலு மணி நேரத்துல பதினெட்டு மணி நேரம் உழைப்பு தான். அதனால நீங்க இங்க வந்திருக்கீங்க, நீங்க மகிழ்ச்சியா இருக்கணும், சந்தோஷமா இருக்கணும். திமுக ஓட்டு போடுறது கூட மகிழ்ச்சியா இருக்கணும். உங்களை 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 அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நீங்க திமுகவுக்கு ஆயிரம் ஓட்டு ஒரு மகளிர் ஓட்டு இருந்துச்சுன்னா ஆயிரமும் உதயசூரியனுக்கு தான் கிடைக்கணும். உங்க மனசாட்சிப்படி நீங்க கொண்டு சொல்லுங்க. பதின பத்து வருஷம் அதிமுக ஆட்சியில் இருந்துச்சு, மகளிர் உரிமை உங்களுக்கு கொடுத்தாங்களா? உங்க பிள்ளைகள் படிக்கின்ற காலை உணவு திட்டம் கொடுத்தாங்களா? இல்ல. அதனால நல்ல ஆட்சி செய்கின்ற அம முதலமைச்சர் எங்களுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள். நீங்கள் உங்க உங்களை அன்போடு மாப்பிள்ளை ஊர்னா ஊராட்சியிலிருந்து வருகை தந்துள்ளீர்கள். உங்களுக்கு எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களுடைய பட்டா வந்து ஐம்பது ஆண்டுகால கோரிக்கை, இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டுள்ளது. படி யாருக்காவது விடுபட்டிருந்தாலும் தொடர்ந்து எங்க கழகத்தினுடைய நிர்வாகிகள் எங்கெல்லாம் கிடைக்கலன்னா என்னட்ட சொல்லுவாங்க, நான் எங்க அமைச்சர்கிட்ட சொல்லுவேன், எங்க எம்பிகிட்ட சொல்லுவேன், அது மாதிரி நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர்கிட்ட சொல்லுவோம். உங்களுக்கு எல்லாத்தையும் பெற்றுக் கொடுப்போம். எங்களுடைய முதலமைச்சர் உங்களுக்காக உழைக்கார். நீங்க மாப்பிள்ளை ஊரணியில இருபத்தஞ்சாயிரம் வாக்காளர்கள் இருந்தாங்கன்னா இருபதாயிரத்து இருபத்தஞ்சுமே உதயசூரியனுக்கு தான் இருக்கணும். வருகின்ற சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வருது. நம்மளுடைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்களை ரெண்டாவது முறையாக முதலமைச்சர் ஆக்கணும் உங்க அன்போடு கேட்டுக்கொண்டு, எங்க எங்க முதலமைச்சர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்தவுடன் உங்களுக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை ரெண்டாயிரமா வழங்குவேன் என்று சொல்லியிருக்கிறார். அதனால நீங்க அமோகமாக அவர்கள் ஆதரவு, உங்களுடைய ஆதரவோடு அவர் வெற்றி பெற வேண்டும் என்று அன்போடு சொல்லி இந்த வருகை தந்துள்ள அனைத்து நல்ல உள்ளவங்களுக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.